எத்தனை வச்சு
ரொம்ப நேரம் வெயிட் பண்ண ஏங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ண கூடாது நாம ரோட்ல.
எங்கிட்ட இருக்கு, நானே
சாமி கொடுக்க சொல்லுங்க அவரை.
சார் வைக்க சொல்லு, வைங்க சாமி கொடுங்க, டக்குனு வைங்க. வச்சவா உள்ள வை வைங்க.
பிரசிடென்ட் பிரசிடென்ட் வைங்க.
போகக்கூடாது.
இல்ல இல்ல
வேணுங்களா? ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா,
சாமி நாராயணா நாராயணா நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா,
ஓம் நமோ
ஓம் நமோ நாராயணா, நாராயணா நாராயணா.
கோவிந்தா. கோவிந்தா, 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 கோவிந்தா,
டைரக்ஷன் பாருங்க. கரெக்டா இருக்குதான்னு பாருங்க. திருப்ப முடியாது.
கொஞ்சோடு ஐயா ஐயா
கரெக்டா பாருங்க.
இங்க இருங்க.
லைட்டா பிடிச்சிருக்கோங்க.
திருப்பணம் சொல்லிட்டு
இல்ல இல்ல பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். கை கம்பி எடுங்க.
அவர் கம்பெடுத்து
லைட்டா தூக்கையில இல்ல இல்ல அப்படி டைட் பண்ண முடியாது.
லைட்டா டைட் பண்ண சொல்லுங்க.
நான் ஒரு நிமிஷம்.
அண்ணா பாருங்க, காயமாக போகுது.
அண்ணா,
அண்ணா பாருங்க, அண்ணா திருப்பம் பாருங்க,
போதும் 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 போதும்.
திருப்புறீங்களா? திருப்புங்க.
என் கை உள்ள வரணும், இந்த கை வலது கை
இது இந்த கை இந்த கை இந்த கை.
பாருங்க.
எங்க
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
போதுமா? போதுமா? போதுமா?
இன்னும் கொஞ்சம் வரணும். ஆ ஆ ஆ
போதுமா? ஓகேவா? Okay okay okay.
பாருங்க, கரெக்டா இருக்கா?
இன்னொரு வாட்டி அங்க இருந்து பாருங்க, யாராவது ஒருத்தர் போய் பின்னாடி போய் பாருங்க.
ஸ்ட்ரைட்டா
அண்ணா, சாமி பாருங்க, சாமி கரெக்டா இதை பாருங்க.
கொஞ்சம் திரும்ப மாதிரி இருக்கு இல்லையா? கொஞ்சம் திரும்ப நினைக்கிறேன். ஆ, அது கொஞ்சம் லைட்டா திருப்புங்க, லைட்டா.
போட போட